சமூக கலாச்சார நல்லிணக்க பதவிக் கும்பிடு போடும் நமது சமூகம் என்று திருந்தப் போகின்றது. பதவிக்காக தாம் சமயத்தையும் சமய கலாச்சாரத்தையும் துறக்கின்ற அளவுக்கும் நமது சமூகம் சென்று விட்டதே, கவலைக்கிடமான ஒரு விடயம்.
महागणपतये नमः, विघ्नेश्वराय नमः, गुरुभ्यो नमः। गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरु
மார்க்கத்தை கற்றறிந்தவர்கள் இவ்வாறு செயற்படும் போது மார்க்க அறிவு இல்லாத சமூகம் எவ்வாறு நடக்கக்கூடும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. சிந்தியுங்கள், நமது சமூகத்தை நேர்வழிப்படுத்த சிந்தித்து அடுத்த தலைமுறையை உருவாக்க
فقال الله تبارك وتعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله.
கற்றறிந்த உலமாக்கள் இதற்கு துணையாகாதீர்கள் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமய விவகாரம் அதே போன்று கலாச்சார அமைச்சு என்பது பாரிய சவால் மிக்க ஒரு அமைச்சு.
பாரிய சவால் மிக்க அமைச்சு என்றால் அதை துறக்க வேண்டியது தானே முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டி.
குறிப்பாக சமயங்களுக்கு மத்தியிலும் கூட இந்த அமைச்சை கொண்டு செல்வது என்பது அங்கு காணப்படுகின்ற வேறுபட்ட கருத்தாடல்கள், கருத்து முரண்பாடுகள், பல்வேறுபட்ட பிரச்சினைகள் இவைகள்
සමස්ත ලංකා ඉස්ලාමීය විද්වතුන්ගේ සභාවේ
කෙටි අස්සන්.
ඊළඟට මෙම අවස්ථාවේදී
الكريم أما بعد فقال الله تبارك وتعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان صدق الله العظيم.
ගරුතර මහා සංඝරත්නයෙන්ද කතෝලික හින්දු පූජ්‍යතුමාලාගෙන්ද ගෞරවනීය මෞලවිතුමාගෙන්ද ගෞරවනීය
महागणपतये नमः, विघ्नेश्वराय नमः, गुरुभ्यो नमः। गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः पुरुषाट् परब्रह्मा तस्मै श्रीः गुरवे नमः। गणानां त्वा गणपतिगुं गवामहे कविं कवीनापवष्टपष्टवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनस्रपन्नोतिपेचेदसादनं शान्ताकारं भुजगजयनं पद्मनाभं सुरेशं।
உண்மையிலே சமய விவகாரம் அதே போன்று கலாச்சார அமைச்சு என்பது பாரிய சவால் மிக்க ஒரு அமைச்சு. குறிப்பாக சமயங்களுக்கு மத்தியிலும் கூட இந்த அமைச்சை கொண்டு செல்வது என்பது அங்கு காணப்படுகின்ற வேறுபட்ட கருத்தாடல்கள், கருத்து முரண்பாடுகள், பல்வேறுபட்ட பிரச்சினைகள் இவைகள் அனைத்தையும் மிக நிதானமாக அவதானித்து நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு அமைச்சாக நான் இதனை பார்க்கின்றேன். எனவே நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம், இந்த அமைச்சு பதவியை ஏற்பதற்கு முன்னாலே பலர் பல விடயங்களை பற்றி ஊடகங்களிலே கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். எனவே அந்த கருத்துக்களுக்கான மிக தெளிவான பதிவை எனது அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக வழங்கினார்கள். நாம் எவ்வாறு எமக்கு எதிரான சவால்களை, எமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை பார்க்கின்றோம் என. எனவே அந்த வகையில் இது சவால் மிக்க ஒரு பயணம், சவால் மிக்க ஒரு பதவி. எனவே மிக கவனமாக அதே போன்று நுணுக்கமாக வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் காணப்படுகின்றது. எனவே நான் நினைக்கின்றேன் எமது அரசாங்கம் அந்த வகையிலே அனைத்து சமூகத்தினரும் அபிலாஷைகளை நன்றாக புரிந்து அதனூடாக செயற்படுகின்ற ஒரு அரசாங்கமாக காணப்படுகின்றது. குறிப்பாக ஊடகத்தினரிடம் அதே போன்று இந்த நாட்டில் உள்ள அனைவரிடம் இந்த அமைச்சை சிறம்பட சிறந்த முறையிலே கொண்டு செல்வதற்கான பூரண ஒத்துழைப்புகளை தருமாறு குறிப்பாக என்னோடு பணியாற்றுகின்ற அதிகாரிகளிடமும் இதனை நான் வேண்டிக் கொள்கின்றேன். உண்மையில் எமது அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த அமைச்சில் இருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்துள்ள பல பிரச்சனைகள் இருக்கிறேன். நன்றாக அந்த பிரச்சனைகள் பற்றிய ஒரு புரிதலோடு தான் இங்கே வந்திருக்கின்றேன். எனவே அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அதற்கான தீர்வுகளை வழங்கி ஒரு சுமூகமான, சமாதானமான, மகிழ்ச்சியான ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் இந்த அமைச்சை இன்றைய தினம் பதவியேற்கின்றேன். எனவே அந்த வகையில் அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்தவனாக විශේෂයෙන් මම පළමුවෙන්ම අද ස්තුතිවන්ත වෙනවා. අද දින මගේ මේ තනතුරු භාර ගැනීම
දෙවියන් වහන්සේගෙන් වරප්‍රසාදයෙන් ලැබුණා වූ මේ තනතුරට උපරිමයේ සාධාරණ ඉෂ්ට කිරීම තුළ තමයි අපට අපගේ මානසික එක්කම ශාරීරික ආධ්‍යාත්මික සුවය ලැබෙන්නේ. ඉතින් ඒ සුවය ඔබට ප්‍රාර්ථනා කර විශේෂයෙන් දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාදය තුළ නිහතමානීව මේ ලැබුණා වූ වරප්‍රසාදයෙන් කාර්ය ඉටු කිරීමට දෙවියන් වහන්සේගේ බහුල ආශිර්වාද ප්‍රාර්ථනා කරමින් අපි මෙසේ යාඥා කරමු. අපගේ දෙවි ස්වාමිනී, ලෝකාරම්භයේ සිට ඔබ වහන්සේ
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل وسلم وبارك وسلم عليه. ඕ යා අල්ලාහ්, අපි සියලු දෙනාම නුඹ යා අල්ලාහ් පිළිගනු මැනව යා අල්ලාහ්. විශේෂයෙන්ම යා අල්ලාහ් නියෝජ්‍ය ඇමතිතුමාව යා අල්ලාහ් නුඹ පිළිගනු මැනව යා අල්ලාහ්. ඔවුන්ගේ.